Hi friends, welcome to Mathan Ragini Cooking Channel. இன்றைக்கு நீங்கள் பார்க்க போகிற வீடியோ வெளிநாடுகளில் எல்லாம் தமிழ் கடைகளில் கிடைக்கக்கூடிய இந்த போத்தல் பனங்காய் களியை வச்சு இலகுவான முறையில் வீட்டில் எப்படி நாங்கள் பனங்காய் பணியாரம் செய்யலாம்னு தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு புதிய வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக வரும். இதில் பார்த்தீங்கன்னா நான் இது போல் எழுநூற்றி ஐம்பது எம்எல் பனங்காய் களி தான் வாங்கியிருக்கிறேன். இப்போ இதை நாங்கள் இந்த பனங்காய் பணியாரம் செய்கிறதுக்கு முதல் காய்ச்சி எடுக்க போகிறோம். அதுக்கு நான் இது போல் ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்திருக்கிறேன். இதுக்குள்ளே இந்த பனங்காய் களியை நான் சேர்த்துக்கொள்கிறேன். தண்ணியாக இல்லாமல் எங்களுக்கு ஓரளவு திக்காகத்தான் இருக்குது. இதில் எங்களுக்கு ஒரு விதமான அந்த ஒரு காரல் தன்மை இருக்கும். அது இல்லாமல் போகிறதுக்காகத்தான் நான் இப்போ இதை காய்ச்சி எடுக்க போகிறேன். ஊரில் எல்லாம் பார்த்தீங்களென்றால் நாங்கள் பனங்காய் மரத்திலிருந்து விழுந்த பிறகு தான் எடுத்து நாங்கள் யூஸ் பண்ணுவோம். உடனே அந்த பனங்காயை நாங்கள் எடுத்து இது போல் நாங்கள் பனங்காய் களியோ பனங்காய் புக்கியோ இந்த பனங்காய் பணியாரமோ செய்யும்போது பார்த்தீங்களென்றால் அதுவின் டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் வந்து தனியாக இருக்கும். எங்களுக்கெல்லாம் இங்கே வெளிநாடுகளில் அப்படி உடன் பனங்காயில் கிடைக்காது. ஆனாலும் தமிழ் கடைகளில் இது போல் களி எங்களுக்கு இருக்குது. அதை வாங்கி நாங்கள் இது போல் யூஸ் பண்ணி கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்களென்றால் நான் அடுப்பில் வச்சிட்டேன். அடுப்பை வந்து மீடியம் ஹீட்டில் வச்சு கொள்ளுங்கோ. ஏனென்று பார்த்தீங்களென்றால் அடுப்பை நாங்கள் மீடியம் ஹீட்டில் வச்சு இந்த களியை காய்ச்சாட்டி இந்த களியெல்லாம் எங்களுக்கு அடிப்பிடிச்சிரும். அடிப்பிடிச்சால் அந்த களி கருப்பு கருப்பாக எங்களுக்கு மேலே வர வலிக்கிடும். அதன் போது சாப்பிடவும் ஒரு மாதிரி இருக்கும். அந்த களி வந்து எங்களுக்கு ஒரு அடிப்பிடிச்ச மணமும் மணக்கும். அதால் நாங்கள் செய்கிற இந்த சாப்பாட்டு பொருள் எதுக்குமே எங்களுக்கு டேஸ்ட் இல்லாமல் இருக்கும். இப்போ இதுக்குள்ள நான் ஒரு கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். இந்த உப்பையும் சேர்த்து நல்ல வடிவாக ஒரு அஞ்சிலிருந்து ஏழு நிமிடம் நான் இதை காய்ச்சி ஆற விட போகிறேன். நாங்கள் காய்ச்சி ஆற விட்ட பிறகு தான் நாங்கள் இதுக்கான மாவை வந்து நாங்கள் ரெடி பண்ண வேணும். இப்போ பாருங்கோ, இது ரெடி ஆகிட்டது. இப்போ நான் ஆற விட போகிறேன். இப்போ இந்த பனங்காய் பணியாரம் செய்கிறதுக்கு இருநூறு கிராம் அவிச்ச மா எடுத்திருக்கிறேன். இருநூறு கிராம் அவிக்காத பச்சை மா ஆல் பர்பஸ் ஃப்ளோர் எடுத்திருக்கிறேன். இப்போ இதுக்கு பார்த்தீங்களென்றால் தேவையான அளவு உப்பு சேர்த்து கொள்ள போகிறேன். ஏனென்றால் களிக்களையும் கொஞ்சம் உப்பு சேர்த்து நாங்கள் அதால் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து கொள்ளுங்க. இதோடைய இருநூறு கிராம் சுகரும் சேர்த்து கொள்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்ல வடிவாக மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். இந்த உப்பு சுகர் இந்த மாவெல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகினா தான் நாங்கள் அந்த பனங்காய் களியை விட்டு நாங்கள் இதை நல்ல வடிவாக குழச்செடுக்கும் போது அந்த உப்பு இனிப்பு சுவையெல்லாம் சேர்ந்து இந்த பனங்காய் பணியாரம் எங்களுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாக கிடைக்கும். இப்போ பார்த்தீங்களென்றால் காய்ச்சி ஆற விட்டிருக்கிற இந்த பனங்காய் களியை நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை நான் மிக்ஸ் பண்ணி விட போகிறேன். நாங்கள் மொத்தமாக விடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்த வேண்டாத்தான் இந்த மாவை நல்ல வடிவாக அந்த பதத்துக்கு நாங்கள் குழச்செடுக்க முடியும். இது போல் ஒரு மரக்கரண்டி ஒன்று வச்சு நீங்களும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. ஏனெண்டா கைகளில் வந்து பிறழாமல் நாங்கள் இதை நல்ல நீட்டாக குழச்செடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதுக்கு அளவு எதுவுமே இல்லை. சில சில மாவுக்கு களி கூடி குறையும். நீங்கள் எண்ணெயிலே எடுத்து போடுறதுக்கு ஏற்ற மாதிரி பதத்துக்கு நீங்கள் இந்த மாவை குழச்சி எடுத்துட்டீங்களென்றாலே நல்ல பெர்ஃபெக்டான நல்ல சாஃப்டான பனங்காய் பணியாரத்தை நாங்கள் சுட்டெடுக்கலாம். இந்த பனங்காய் பணியாரம் செய்கிறதுக்கு மாவை குழைக்கும் போது ஒரு ரெண்டுலேருந்து மூன்று நிமிடம் கட்டாயம் நல்ல வடிவாக நாங்கள் குழைச்சி எடுக்க வேணும். ஏனெண்டா நாங்கள் இதுக்கு போட்டுக்கிற அந்த உப்பு சீனியெல்லாம் நல்லா கரைஞ்சி வந்தால் தான் நாங்கள் செய்ய போகிற அந்த பனங்காய் பணியாரம் நல்லா சாஃப்டாகவும் நல்ல டேஸ்டாகவும் எங்களுக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், இது போல் நான் குழைச்சி எடுத்துட்டேன். கட்டாயம் கட்டாயம் ஒரு அவர் இதை நாங்கள் மூடி வச்சுட்டு எடுக்கணும். ஏனெண்டா இதுக்கு நாங்கள் பேக்கிங் பவுடர் எதுவும் சேர்க்காதபடியாக இந்த மா எங்களுக்கு ஒரு அவர் இருந்தால் தான் நல்ல சாஃப்டான பனங்காய் பணியாரமாக எங்களுக்கு வரும். இப்போ பாருங்கோ, ஒரு அவர் கழித்து நான் இதை எடுத்திருக்கிறேன். இப்போ இதே போல் ஒரு பவுலுக்குள்ளே டிஷ்யூ பேப்பர் போட்டு தேவையான அளவு எண்ணெயை வந்து அடுப்பை குறைச்சி வச்சு எண்ணெயை கொதிக்க விட வேணும். இது போல் பாருங்கோ, கைகளை நாங்கள் ஒரு தண்ணியில் கழுவி கழுவி எடுத்து போடும்போது அது எங்களுக்கு ஈஸியாகவே எண்ணெயில் விழும். அது எங்களுக்கு பொரிஞ்சு தானாக மேலையும் வரும். அப்போ தான் எங்களுக்கு நல்ல சாஃப்டான பனங்காய் பணியாரம் எங்களுக்கு கிடைக்கும். சில பேர் வந்து நீங்கள் உடனே குழச்சிட்டு உடனேயே எண்ணெயில் போட்டு எடுப்பீங்க இந்த மாவை. ஆனால் அந்த பனங்காய் பணியாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஊதி பெருசாகவும் வராது. அதை விட சின்ன சின்ன போலாக இருக்கும். அதை விட நீங்கள் அடுத்த நாள் எடுத்து சாப்பிடும்போது அது கொஞ்சம் ரஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். சாப்பிடக்குள்ள அவ்வளோ ஒரு டேஸ்ட்டும் தெரியாது. கட்டாயம் ஒரு அவர் நாங்கள் இதை வச்சு எடுத்து சுட்டெடுத்தோம்ண்டா தான் பாருங்க, இதே போல் எங்களுக்கு நல்ல வடிவாக பொரிஞ்சு மேலே வரும். இப்போ நல்லா பொன்னிறமாக வந்த பிறகு இதை நாங்கள் பொரித்து எடுத்து கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்களென்றால் முதல் பட்ச் பனங்காய் பணியாரத்தை நல்ல பர்ஃபெக்டாக நல்லா கலர்ஃபுல்லாக பாருங்கோ நான் சுட்டு எடுத்திருக்கிறேன். இதே போல் மிகுதியாக இருக்கிற மாவிலையும் நான் பனங்காய் பணியாரம் எல்லாத்தையும் சுட்டெடுக்க போகிறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த போத்தல் களியை வச்சு நீண்ட நாளாக நிறைய பேரால் கேட்கப்பட்ட கொமெண்ட்ஸுக்கு தான் நான் இன்றைக்கு உங்களுக்கு செய்து காட்டி பதில் சொல்லியிருக்கிறேன். இது எப்படி இருக்குதுன்னு சொல்லி நீங்களும் உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு கொமெண்ட்ஸில் சொல்லுங்க. இது போல் என்ன ஒரு டேஸ்டியான ரெசிபியோடு உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு வீடியோ உங்களை வந்து சேரும். Okay, bye bye.